ஸோ இதில் வந்து நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. அதாவது நல்லது பண்ணுறதுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள பண்ணவும் விட மாட்டாங்க, தானும் நல்லது பண்ண மாட்டாங்க. என்னுடைய முதல் எதிரி நான் வந்து இந்த குடும்ப அரசியலை எதிர்க்கிறேன், நான் வந்து எனக்கு வந்து திமுக வந்து திமுக இருக்கிறவங்க எல்லாம் சரியில்லை அப்படின்ட்டு ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு வாட்டியும் அந்த மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஆ ஊ ஆ ஊன்னு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருந்தான். யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆமையன் ஆமக்கறியை சாப்பிட்டேன் பூனைக்கறியை சாப்பிட்டேன் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமாக பில்டப் விட்டுக்கிட்டு உதார் விட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் பின்னாடி ஒரு கூட்டம், அவனோட தம்பின்னு சொல்லிக்கிட்டு சாட்டை துரைமுருகன் சொல்லிக்கிட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். இருக்கிறதுலே ஒன்றா நம்பர் அயோக்கிய பசங்க. இவங்களை மட்டும் நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. அதாவது திராவிட கட்சிகளான அதிமுக திமுகவை கூட நீங்கள் நம்பிக்கலாம், ஈவன் பிஜேபியை கூட நீங்கள் வந்து நம்பிக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எவனையுமே நம்பாதீங்க. அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர் தான். இப்போ இந்த விஜய் அவர் வந்து கூட்டம் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு அவர் வந்து கூட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு, மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ தேர்தல் பரப்புரைகளை வந்து அதில் வந்து பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லாம் ரைட்டு, ஓகே. நீ வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவரோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நீ வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதாவது உனக்கு